UG TRB எழுதிய அனைவருக்கும் வணக்கம். நேற்று எல்லாருமே 17/5/2024 அன்றைக்கி ஒரு அறிவிப்பை பார்த்துருப்பீங்க. 610 வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா போட்டிருக்காங்க. எல்லோரும் அதில் பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிருப்போம். இதில் பார்த்தோம்னா ஏற்கனவே 2222 போஸ்ட்டு நம்ம முதல்ல ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நடுவில் ஒரு 310 போஸ்டிங் சொல்லியிருந்தாங்க. மொத்தம் சேர்த்தா நமக்கு இப்போ போஸ்டிங்னு பார்த்தா 3192 போஸ்டிங் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டில் விட்டுருக்காங்க. இதில் எல்லாருக்கும் கிடைக்குமான்றதெல்லாம் நம்ம லிஸ்ட் அவுட் வந்தால் தான் தெரியும். நான் ஒரே ஒரு கோரிக்கை தான் அரசுக்கிட்ட வைக்க விரும்புகிறேன். இல்லை 45 மார்க்குக்கு மேலே எடுத்த எல்லாருக்குமே வேலை கிடைக்கணும்னு கேட்குறேன். இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஏஜ்டு பர்சன்ஸ் தான். இதுக்காக பல நாட்கள் போராடி அவங்கவுங்க வாழ்க்கையில் நிறைய பேர்கிட்ட அவமானங்களை பட்டு, ஸ்கூலில் அவமானங்கள் பட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் எல்லாருக்குமேன்னும் போது 2 செகண்ட் இது வச்சாலும் சரி, இல்லைனா எல்லோரும் பாஸ் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை எடுத்த பிறகு தான் அடுத்த எக்ஸாம் வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதில் பார்த்தோம்னா எல்லாருமே வேலைக்கு போகணும். ஏன்னா இப்போ போனால் தான் உண்டு. எல்லோரும் பல வித சோகங்களையும் சந்திச்சு தான் உட்காந்துட்ருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம வேலைக்கு போகாத மறுபடியும் ப்ரைவேட் செக்டார்லேயே போய் உட்காந்துட்ருக்கிறதுக்கும் நமக்கு மனசும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் பாஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். அடுத்தது பார்த்தோம்னா நேற்று விட்ட லிஸ்ட்டில் பார்த்தோம்னா ஷார்ட் ஃபால் வேக்கன்சிஸ் அப்படின்ட்டு 213, கரண்ட் வேக்கன்சிஸ் அதுலேயே ஒரு 234 மாடல் ஸ்கூலுக்கெலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பேக்லாக் வேக்கன்சிஸ் ஒரு 25, அப்புறம் கரண்ட் வேக்கன்சிஸில் அதிலே 2 இருக்குது எம்பிசி டிஎன்சியில். அடுத்து சென்னை கார்பரேஷனுக்கு மட்டுமே 136 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் 610 வேக்கன்சிஸ் வந்து நேற்று கொடுத்துருக்காங்க. மொத்தமே சேர்த்து நமக்கு ரிசல்ட் வந்த பிறகு ரேங்க் லிஸ்ட் விடுவாங்களா இல்லை அப்படியே போடுவாங்களான்றதுலாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு மன மகிழ்ச்சி, அவ்வளோதான்.